அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லாவண்யா. காமதேனு கலையறிவியல் கல்லூரி சத்தியமங்கலம் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நாம் இப்போ என்ன பகுதி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நன்னூல் சொல்லதிகாரத்தில் இருக்க வழக்கு அப்படிங்கிற பகுதியை தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் இலக்கியங்களில் கதைகள் பிடிக்கும்னு சொல்லுவோம், அப்புறம் சிறுகதை பிடிக்கும்னு சொல்லுவோம், நாவல் பிடிக்கும்னு சொல்லுவோம். ஆனால் பெரும்பாலும் இலக்கணம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தள்ளியே இருப்போம். அது ரொம்ப கடினமான பகுதி அப்படின்னு நாமளே நமக்குள்ளே நினச்சிப்போம். ஆனால் நன்னூல் சொல்லதிகாரத்தை படிக்கும்போது, அதை புரிஞ்சு படிக்கும்போது அது ரொம்ப எளிமையான பகுதி அப்படிங்கிறது நம்ம பின்னாடி புரிஞ்சுப்போம். அதில் ரொம்ப எளிமையான பகுதி தான் இந்த வழக்கு அப்படிங்கிறது. நம் முன்னோர்கள் எந்தெந்த சொற்கள் என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்கள் அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். நம்ம காலங்காலமாக ஒரு சொல்லை வந்து இப்படி தான் வந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வரையறை வச்சுருப்போம் இல்லையா? நம்ம முன்னோர்கள் காலம் தொட்டு இருக்கும் இல்லையா? அந்த வரையறையை தான் நம்ம வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த வழக்கு இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுது, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்ட்டு. இந்த இயல்பு வழக்கு மூணு வகையாக பிரிக்கப்படுறாங்க. இப்போ இலக்கணமுடையது, இல்லகணப்போலி, மருவு அப்படின்னு மூணு வகையாக பிரிக்கப்படுது. அந்த அதே மாதிரி தகுதி வழக்குலையும் இடக்கரடக்கல், மங்கலம், குழூஉக்குறி அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகைகளாக பிரிக்கப்படுது. இந்த இயல்பு வழக்கில் சொன்னேன் இல்லையா, இலக்கணமுடையது, இல்லகணப்போலி, மருவு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இலக்கணமுடையதுன்னா என்னன்னா, காலங்காலமாக ஒரு சொல்லை நம்ம அப்படி தான் சொல்லியிருப்போம், அது இலக்கணமுடையதாகவே நமக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிற சொற்களை நம்ம இலக்கணமுடையது அப்படின்னு சொல்லுவோம். இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொற்கள் இலக்கணமுடையது. இதுக்கு வந்து இலக்கண முறை மாறாமல் அமைந்த சொற்களை நம்ம இலக்கணமுடையது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எடுத்துக்காட்டாக நிலம், மரம் அப்படிங்கிறத. இப்போது நிலமும் மரமும் காலங்காலமாக அதே சொல்ல தான் நம்ம சொன்ன சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு இணையாக வேறு ஏதாச்சும் வார்த்தையை சொல்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. நிலம், மரம் அப்படின்ட்டு அந்த காலத்தில் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் நம்ம இப்போவும் சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி இலக்கணமுடை இல்லகணப்போலி, இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள், இதெல்லாம் வந்து இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறோம். அது பார்க்கறதுக்கு இலக்கணமுடையதாக இருக்கும், ஆனால் அது இலக்கண போலி. எடுத்துக்காட்டு புறநகர், வாய்க்கால். இப்போ நகர்ப்புறம் அப்படிங்கிறது இந்த இடத்துல புறநகர்னு வந்திருக்கு. அதே மாதிரி வாய்க்கால் அப்படிங்கிறது கால்வாய் அப்படின்னு அப்படியே மாறி வந்திருக்கு. ஆனால் அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா இலக்கணமுடையது மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி மருவு அப்படிங்கிற சொற்கள் இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருவு. இப்போது நம்ம இலக்கணமுடைய சொற்கள்னு ஒரு சொற்களை வச்சுருப்போம் இல்லையா, அதுலேருந்து மாறி சிதைந்து வரக்கூடிய சொற்களை நாம் மருவு அப்படிம்போம். எடுத்துக்காட்டு கோவை, சோனாடு. கோயமுத்தூர் அப்படிங்கிற சொல் தான் இங்கே என்னவாக மாறி இருக்குன்னா கோவை அப்படின்னு வந்திருக்கு. சோழ நாடு அப்படிங்கிற சொல் இங்கே சோநாடு அந்த மாதிரி வந்திருக்கு. இன்னொன்று எடுத்துக்காட்டுக்கு தஞ்சாவூர் அப்படிங்கிற சொல் இப்போது தஞ்சை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போது தகுதி வழக்கில் மூன்று வகைகள் பிரித்தாங்க இல்லையா, இடக்கரடக்கல், மங்கலம், குழூஉக்குறி. இது என்ன பொருள் சொல்லுது அப்படின்னா, இடக்கரடக்கல்னா ஒரு சபையில் இந்தந்த வார்த்தையை தான் பேசணுங்கிற ஒரு வழக்கம் இருக்கும். அப் அந்த இடத்துல வந்து அநாகரிகமான சொற்களை பயன்படுத்த மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இடக்கரடக்கல். பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொல்லால் கூறுவது. குழந்தை வெளியே போய்விட்டது. இப்போ குழந்தை வந்து மலம் கழிச்சிருச்சு அப்படின்னா குழந்தை வெளியே போயிடுச்சு அப்படின்னு அந்த இடத்துல எல்லாத்து முன்னாடியும் அந்த வார்த்தையை ஓ ஒரு வெளிப்படையாக சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தையை கையாளுறது. மங்கலம் அப்படிங்கிறது மங்கலம் இல்லாத சொற்களை மங்களமான வேறு சொல்லால் குறி குறிப்பதை மங்கலம். இப்போ வந்து ஒரு கல்யாண வீட்லேயோ இல்லை நல்ல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு இடத்துல நாம் வந்து இந்த மாதிரி அமங்கலமாக பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந் அந்த இடத்துல எல்லாமே நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சொல்லாக தான் நம்ம சொல்லணும். அதனால தான் விளக்கை அணை அப்படிங்கிறத விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்லிட்டு மங்கள மங்களம் இல்லாத சொல்ல நம்ம மங்களமாக மாற்றிக்கிறோம். அதே மாதிரி குழுவுக்குறி. ஒரு குழுவினரால் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள் பயன்படுத்தி கொள்ளும் சொற்கள். இப்போ வந்து இப்போ பொன் தொழில் செய்யக்கூடியவங்க பொன்னை பறி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க ஒரு சாலையில் போகிறாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் எல்லா பொதுமக்களும் கூடுற இடத்துல இருக்காங்கங்கும்போது அந்த பொண்ணை பொன் பொன் அப்படின்னு சொன்னால் என்னாகும், அதை எடுத்துக்கக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா, கள்வர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த வார்த்தைக்கு ஒரு ரகசியமான வார்த்தையை சொல்கிறதுக்காக பொன்னை பறி அப்படின்னாங்க. அப்படி ஒரு குழு மட்டுமே சொல்லக்கூடிய வார்த்தையை குழூஉக்குறி அப்படின்னு சொல்கிறோம். இன்றைய வகுப்பில் வழக்கு அப்படிங்கிற வழக்குனா என்ன அப்படின்னும் வழக்குடைய வகைகள் என்னன்னும் அதில் இருக்கிற ஒவ்வொரு வகைகளுக்கும் இருக்கிற அர்த்தத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் வழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நன்னூல் சொல்லதிகாரத்தில் ரொம்ப எளிமையான பகுதிகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் தேடி படித்தோம் அப்படின்னா நமக்கு இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான பகுதியாக இருக்காது. அடுத்த வகுப்பில் நம்ம இலக்கணத்தில் இருக்கிற அடுத்த ஒரு சிறந்த தலைப்பை எடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.